தங்கம் மற்றும் வெள்ளி மீதான அடிப்படை சுங்கவரி 6% குறைக்கப்படுவதாக நிர்மலா சீதாராமன் அறிவித்துள்ளார். 2024-25 நிதியாண்டிற்கான முழு பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று தாக்கல் செய்தார். இந்த பட்ஜெட்டில் பல்வேறு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டன. பல பொருட்களுக்கு வரி குறைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் சில பொருட்களின் வரி கூட்டப்பட்டுள்ளது. பட்ஜெட்டில் வரி விகித மாற்றங்களால் எந்த பொருட்களின் விலை குறையும், எவையெல்லாம் கூடும் என்பது பற்றிய விவரம் வருமாறு. விலை குறையும் பொருட்கள்: செல்போன்கள், செல்போன் சார்ஜர்கள், மொபைல் உதிரி பாகங்கள் சுங்கவரி 15% குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் செல்போன்கள் மற்றும் சார்ஜர்கள் விலை குறைய வாய்ப்புள்ளது. தங்கம், வெள்ளி மீதான சுங்கவரி 6% குறைக்கப்பட்டது. தங்கத்திற்கான இறக்குமதி இதற்கு முன்பு 15% இருந்தது. பிளாட்டினத்திற்கான வரி 6.4%-ஆகவும் வெள்ளி பொருட்களுக்கான இறக்குமதி வரி 6%-ஆகவும் குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் தங்கம், வெள்ளி விலை குறைய வாய்ப்புள்ளது. புற்றுநோய் சிகிச்சைக்கான 3 மருந்துகளுக்கு முற்றிலுமாக வரி விலக்கு வழங்கப்பட்டுள்ளதால் அவற்றின் விலை வெகுவாக குறைகிறது. இறால், மீன் உணவுகள் உள்ளிட்ட சில கடல் உணவுகளின் மீதான அடிப்படை சுங்கவரி 5% குறைக்கப்படுகிறது. இதன் மூலம் கடல் உணவுகளின் விலை குறையும். இந்த அறிவிப்பால் பங்கு சந்தையில் கடல் உணவு உற்பத்தி ஏற்றுமதி நிறுவனங்களின் பங்குகள் விற்பனை பங்கு சந்தையின் உச்சம் கண்டன. சூரிய மின்சார தொடர்பான உதிரி பாகங்கள் மீதான சுங்க வரியை கைவிடுவதாக மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. சோலார் செல்கள், சோலார் பேனல்கள் மீதான மூலதன பொருட்களுக்கான வரி ரத்தாகிறது. தோல் மற்றும் காலணி தயாரிப்புகளுக்கு சுங்க வரி ரத்து செய்யப்படுகிறது. இதனால் காலணிகளின் விலை குறையும். விண்வெளி பாதுகாப்பு துறையில் இன்றியமையாத 25 முக்கியமான கனிமங்களுக்கு சுங்க வரி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. போரோ நிக்கல், பிளிஸ்டர் காப்பர் ஆகிய கனிமங்களுக்கு அடிப்படை சுங்கவரி ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. விலை அதிகரிக்கும் பொருட்கள்: அமோனியம் நைட்ரேட் மீதான சுங்க வரியை 10% 25% அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனால் அமோனியம் நைட்ரேட் சார்ந்த பொருட்கள் விலை உயரும். மக்காத பிளாஸ்டிக் மீதான வரியும் 25% அதிகரிக்கப்பட்டுள்ளது. சில தொலைத்தொடர்பு உபகரணங்களின் அடிப்படை சுங்கவரி 10% 15% வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. ரூபாய் 10 லட்சத்திற்கும் அதிகமான மதிப்புள்ள குறிப்பிட்ட சில பொருட்களுக்கு 1% TCS விதிக்க அரசு முன்மொழிந்துள்ளது.